கங்காவுக்கு இருக்கிற ஆத்திரத்தில் யார் மேலே எந்த கோபத்தை காட்டுறதுனே தெரியல. அதனால அவங்க குமரன் கிட்ட உங்களுக்குலாம் அறிவே இல்லையா, அந்த விஜய் தான் முட்டாள்தனமாக இப்படி ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா நீங்களும் கூடயே இருக்கிறதா, அது மட்டும் இல்லாமல் பண்ணதும் தான் பண்ணீங்க, அதான் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறமா ஏன் வந்து எதுக்கும் நான் காரணம் கிடையாது, எல்லாத்தையும் பண்ணது விஜய் தான் சொல்லிட்டு அவங்கள தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுற அளவுக்கு நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு இந்த வீட்டில் ஒரு மரியாதையும் கிடைக்காததுக்கு முக்கியமான காரணமே நீங்கள் தான் தெரியுமான்னு சொல்லிட்டு ஆச்சா பூச்சான்னு கத்த. இதை கேட்டுட்டு குமரனும் இதுக்கு மேலே இவகிட்ட நம்ம பேசினா அவ்வளோதான், நம்ம காலி ஆகிடுவோன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு எனக்கு செம்ம டயர்டாக இருக்குது, நான் கொஞ்சம் தூங்கிக்கிறேன், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு ஓகேவா, இன்றைக்கி ரொம்பவே வேலை பார்த்துருப்பல்லன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க அப்படியே இழுத்து போத்தி படுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் தூங்குறதுக்கு முன்னாடி கூட கங்கா கிட்ட, கங்கா இப்போல்லாம் நீ பழைய கங்காவாக மாறிட்ட. என்ன பழைய கங்காவாக மாறிட்டேன்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஆமாம், நீ ஏன் யோசிச்சுப்பாரு, முதல்ல இருந்த கங்கா எப்படி கோவப்பட்டு எல்லாரோட மனசையும் கஷ்டப்படுத்துவாளோ அதே மாதிரி தான் இப்போ மறுபடியும் பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன நடுவில் கொஞ்ச நாள் நல்லா இருந்த, எனக்கு உண்மையாகவே அந்த கங்காவை தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு தெரியுமான்னு சொல்ல. இதை கேட்டுட்டு கங்கா மறுபடியுமே செம்ம கோவத்தோட குமரனை திட்ட போக, ஆனால் குமரனும் ஐயோ அம்மா நான் எதுவுமே சொல்லலப்பான்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் நைட்டு ஃபுல்லாக கங்கா இந்த மாதிரி நம்மளோட அம்மா எப்படி போயும் போய் அந்த விஜயோட காலில் போய் விழலாம், விஜயை இந்த அளவுக்கு தலையில வச்சு தூக்கி வச்சு கொண்டாடலாம், இதெல்லாம் எனக்கு சுத்தமாக சரிப்பட்டே வரல. இருந்தாலும் இந்த விஜய் ரெண்டாவது மருமகன்ற ஒரு துளி கூட எண்ணமே எங்கள் அம்மாவுக்கு வரவே இல்லையே. இந்த வீட்டோட மூத்த மருமகனுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சுத்தமாக அவங்களுக்கு தெரியல. பார்க்கட்டும் பார்க்கட்டும், அவங்க பண்ணுறதெல்லாம் பண்ணட்டும், நாளைக்கு இருக்கு, நாளைக்கு மட்டும் என் புருஷனை கண்டுக்காம வழக்கம் போல் அந்த விஜய்க்கே ராஜ விருந்து ராஜ மரியாதைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுக்கட்டும், அப்போ இந்த கங்கா யாருன்னு தெரியும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட படுத்து தூங்கி காலையில் எந்திரிச்ச உடனேயே கங்காவோட பயம் நிஜமாகிறது மாதிரியே கரெக்டாக சாரதாவும் பாட்டியும் விஜயை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயும் இங்கே பாருங்க, என்கிட்ட இப்படிலாம் நீங்கள் நடந்துக்க கூடாது, முதல்ல வாங்க வாங்க வாக்கிங் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ரொம்பவே உரிமையோட சாரதாவை காலையில் அவங்க கூடயே சேர்ந்து வாக்கிங்க்கு கூட்டிகிட்டு போக, அங்கேருந்து வந்ததுக்கப்புறமா அவங்களே சாரதாவுக்கு காஃபியெல்லாம் போட்டு கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா மகன் காம்பினேஷன் மாதிரி ஒரு படத்தையே காட்டிக்கிட்டு இருக்காங்க விஜய். ஆனால் இதை பார்த்துட்டு காவேரிக்கு ஒரு பக்கம் விஜயை நினைக்கும் போது பொறாமையாக தான் இருக்குது. ஏன்னா சாரதா அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஒரு குழந்தை மாதிரி விஜய்கிட்ட தான் மனசில் இருக்க விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி ரொம்பவே ஜாலியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் காவேரிக்கு இந்த மாதிரி அம்மா சந்தோஷமாக இருந்து நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு சொல்லிட்டு அவங்க அதுக்காக கொஞ்சம் மனசுக்குள்ளே சந்தோஷம் தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கங்காவுக்கு தான் வயித்தெரிச்சல் தாங்க முடியல. அதனால் அவங்க காலையிலேயே மாடிக்கு போயிட்டு யமுனாவுக்கு கால் பண்ணி அவங்களோட மனசில் இருக்க எல்லா வயித்தெரிச்சலையும் கொட்டி தீர்த்துட்டு காவேரியையும் விஜயும் குறிப்பாக சாரதா விஜய் காம்பினேஷனையும் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த மாதிரி விஜய்க்கு ஒரு மரியாதை கிடைக்குதுன்றத ஏற்றுக்கவே முடியாத யமுனாவும், நீ வைக்கா நான் வரேன், நான் வந்து அம்மா கிட்ட பேசினாதான் எல்லாம் சரிப்பட்டு வரும். என்ன இந்த காரியத்தை பண்ணது விஜய்ன்ற மாதிரி மட்டும் அவங்க அவ்வளோ மரியாதை கொடுத்துட்டு இருக்காங்களாம். உண்மையை சொல்லப்போனால் என் புருஷன் மட்டும் இல்லைனா அவனெல்லாம் கடத்திருக்கவே முடியாது. நீ வை, நான் வந்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக ஃபோனை கட் பண்ணிட்டு கட கடன்னு காவேரியோட வீட்டுக்கு கிளம்பி வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு நிவினோட அம்மாவும், எங்கடி எங்க ஊர் சுத்த கிளம்பிட்டியா, பேருக்கு தான் கலெக்டருக்கு படிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனால் உன் கையில் புக்கை நான் பார்த்ததே இல்லடி, நீ என்ன ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கியா என்ன? இங்கே பாருங்க, என்னோட படிப்பு விஷயத்தை பற்றி நீங்கள் எதுவும் எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. எனக்கு எப்படி படிக்கணும் எப்படி கலெக்டர் ஆகணும்னு நல்லாவே தெரியும். அதில் நீங்கள் ஒன்றும் தலையிட தேவையில்ல. நான் இப்போது என் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அதான் போகிற வேகத்துலேயே எனக்கு தெரியுதே, இதில் வேற நீ என்கிட்ட சொல்லிட்டு தான் போவியா என்ன? கிடையாது, உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் எனக்கு ஒரு துளி கூட கிடையாது. என்ன இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறேன், அவ்வளோதான். ஏதோ பண்ணி தொலை, எனக்கு என்ன வந்துச்சு, அதான் நான் பெத்ததே சரியில்லையே, இப்போது என் வீட்டுக்கு வந்தது மட்டும் சரியா இல்லைன்னு நான் வருத்தப்பட்டு என்ன ஆக போகுதுன்னு அவங்க அவங்களோட இயலாமத்தனத்தை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. ஆனால் கரெக்டாக கங்கா வெளியே கிளம்பி போகும்போது வழியிலேயே நிவினையுமே பார்க்குறாங்க. ஆனால் அவங்க நிவின் கிட்ட ரொம்பவே ஹாப்பியாக, நிவின் நான் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன், நீங்களும் வரீங்களா? தேவையே இல்லை, நீ இப்போ எதுக்காக உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற? எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட நான் போகக்கூடாதா? கண்டிப்பாக நான் அப்படி சொல்லவே மாட்டேன், தாராளமாக நீ எப்போ வேணாலும் போகலாம். ஆனால் அங்கே நீ போனாவே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது. என்ன இங்கே இருக்கிற பிரச்சனையை விடையவா என்னோட அம்மா வீட்டில் நான் பிரச்சனை பண்ண போகிறேன்? ஆமாம், இங்கே இருக்கிற பிரச்சனைக்கு கூட எனக்கு எந்த கவலையும் கிடையாது. என்ன அங்கே போய் நீ ஏதாவது பண்ண போய் அங்கே இருக்கவங்க யாராவது கஷ்டப்பட்டாதான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குப்பான்னு சொல்லிட்டு அவங்க சாரதாவை மனசுக்குள்ளே வச்சுட்டும் முக்கியமாக விஜய மனசுக்குள்ளே வச்சுட்டும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கேவலமான யமுனாவுக்கும் காவேரி மட்டும்தான் கண்ணுக்கு தெரிகிறாங்க. அதனால அவங்க வாயை திறந்தே, என்ன உங்கள் பழைய லவர் எக்ஸ் லவர் காவேரி வருத்தப்படுவான்னு நீங்கள் இப்போவே இங்கே வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டிங்க போலையேன்னு சொல்ல, உடனே நிவினும் கோவத்தில் யமுனாவோட கணத்தில் அரையிற மாதிரி போயிட்டு, சி உன்னை தொட்டா கூட பாவண்டி, உன்னோட இந்த அசிங்கமான வாய்க்காகவே நீ நல்லா அனுபவிக்க போற, போ போ எங்கே வேணாலும் போய் தொலைன்னு சொல்லிட்டு அவங்களுமே யமுனாவை உதாசீனம் மட்டும் இல்லை செம்மையாக அசிங்கப்படுத்திட்டும் உள்ளே வராங்க. அங்கே ஒரு பக்கம் பார்த்தா நிவினோட அம்மா சோஃபாவில் எதையோ இழந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு நிவினுக்கோ, ஐயோ எனக்கு தலை வலிக்குது, என்னோட வீட்டில் இருக்க ரெண்டு பொம்பளைங்களும் சரியில்லை, என்னால் நிம்மதியாக இதுக்கப்புறமா வாழ முடியுமானே டவுட்டாக இருக்குப்பான்னு சொல்லிட்டு அப்படியே யூட்டன் போட்டு திரும்பி வெளியே போயிடுறாங்க. அப்படி போகும்போது தான் கரெக்டாக அவங்களுக்கு குமரன் கால் பண்ணி, என்ன பிரதர் அவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்கீங்க, இன்னைக்கு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் விருந்து சாப்பிட்டுட்டு போகலாம்ல? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வந்தால் அது இதுன்னு ஏதாவது கேள்வி மேலே கேள்வியாக கேட்பாங்க, ஏன் இப்போ யமுனா கூட அங்கே தான் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கா, அவள் இருக்கும்போது நாங்கள் வந்தால் கண்டிப்பாக சரியாக இருக்காதுன்னு சொல்ல. ஆனால் பக்கத்தில் உடனடியாக குமரனோட ஃபோனை வாங்கி பேசின விஜயும், இங்கே பாருங்க பிரதர், நீங்கள் குமரன் பிரதர்கிட்ட என்ன சொன்னீங்கன்னா எனக்கு சுத்தமாக தெரியாது. ஆனால் நான் சொல்கிறதை இப்போ நீங்கள் கேட்டே ஆகணும். உடனடியாக கிளம்பி வீட்டுக்கு வாங்க. ஏன்னா இங்கே அத்தை எனக்கு ராஜ மரியாதை தந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வாங்க வேண்டிய முக்கியமான ஆள்ல நீங்களும் ஒருத்தர்ல, அதனால வாங்க வாங்க சீக்கிரமாக கிளம்பி வாங்கன்னு கூப்பிட உடனே நிவினும், இல்லை பிரதர் கொஞ்சம் வேலை. ஆஹா, எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அதை ஒதுக்கி தள்ளி வச்சுட்டு நீங்கள் இப்போவே இங்கே வரீங்க அவ்வளோதான் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணேன். உடனே நிவினும் ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலேன்னு சொல்லிட்டு யோசிச்சாலும் இன்னொரு பக்கம் குமரனும் விஜயும் கூப்பிட்ட மரியாதைக்காவது நம்ம போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துடலாம், அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கோம், அதனால அதை பற்றி நம்ம அத்தைக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி தானே ஆகணும்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்களுமே கிளம்பி காவேரியோட வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அங்கே போன யமுனாவும், எனக்கா என்ன எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, நீ ஏன் பார்க்குறல்ல அங்கே பாருன்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சம் கட்டில் உட்கார வச்சுட்டு நடக்கிறது எல்லாத்தையுமே காட்டிக்கிட்டு இருக்கேன். அங்கே பார்த்தா இன்னுமே சாரதாவோட உபசரிப்பு விஜய்க்கு முடிகிற மாதிரியே தெரியல. ஆனால் இருந்தாலும் பக்கத்தில் இருக்க குமரனுக்கும் அவங்க பார்த்து பார்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அது இந்த கண்ணு தெரியாத யமுனாவுக்கும் கங்காவுக்கும் தெரியவே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க பார்வை மொத்தமும் விஜய் மேலே தான் இருக்குது. லைட்டாக அப்போது இந்த மாதிரி ரெண்டு பேருமே தன்னோட புருஷனை கோபமாக பார்த்துக்கிட்டத காவேரியுமே கவனிச்சிடுறாங்க. அதனால அவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே போய், என்னாச்சு, ஏன் அவரையே அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா? உங்ககிட்ட சொல்லி எந்த ஒரு காரியத்துக்கும் ஆக போகிறதில்ல. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு முழு காரணமும் நீ தானே? என்னக்கா என்ன சொல்ல வர, நான் என்ன பண்ணேன்? ஏய் தெரியாத மாதிரி நடிக்காதடி, உன் புருஷனுக்கு இந்த மாதிரியெல்லாம் ராஜ மரியாதை கிடைக்கணுன்றதுக்காக தானே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு பிளானை எங்கள் புருஷங்க மூலயமா நிறைவேற்றிட்டு இப்படி அதில் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த சுகத்தை எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமாக அவங்க ஒரு மாதிரியாக விஜயை பற்றியும் காவேரியை பற்றியும் பேச ஆரம்பிக்க, இதை கேட்டுட்டு காவேரிக்கு சுருன்னு கோபமே வர ஆரம்பிச்சிருது. இருந்தாலும் அவங்க எல்லா கோபத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் பேசி எனக்கு எந்த பிரயோஜனமும் வரப்போகிறதில்ல, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏதோ பைத்தியம் இல்லை இல்லை பேய் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அதனால ஒரு நல்ல சாமியாராக போய் பாருங்க, அப்படி இல்லையா தயவு செஞ்சு உங்கள் மூளையை கழட்டி ஏதாவது ஒரு பெனாயில போட்டு கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வச்சுக்கோங்க, ஏன்னா இந்த அசிங்கமான மூளை இப்போ நிறைய தடவை அசிங்கமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு அவங்க செம்மையாக ரெண்டு பேரையுமே அசிங்கப்படுத்தி விட்டுட்டு அங்கேருந்து கெத்தாக போக, இதை பார்த்துட்டு யமுனாவும், பாத்தியாக்கா பாத்தியா நம்ம எப்படியெல்லாம் உண்மையை சொல்கிறோம், அதனால அவளுக்கு நம்மளோட வாய் அடைக்க வேற வார்த்தை கிடைக்கல, நம்ம மேலேயே தப்பு சொல்லிட்டு போறான்னு அவங்க இன்னுமே கங்காவை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் கங்காவும் இவங்க ரெண்டு பேரோட திமிரை மட்டும் அடக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்ல, அதுக்கு யமுனாவும் அக்கா காவேரி தான்க்கா, நம்ம இப்படி பேசினா திருப்பி இப்படி பேசுவா, நீ விஜய் கிட்ட இப்படி சொல்லி பாரேன், அவர் ரோஷப்பட்டு இந்த வீட்டை விட்டு போனாலும் போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த காவேரியும் விஜயும் இந்த வீட்டை விட்டு போனால் மட்டும்தான் உனக்கும் உன் புருஷனுக்கும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு இல்லை இந்த வீட்டில் கௌரவமாக இருக்கிறதுக்கான எல்லா உரிமையும் கிடைக்கும்னு சொல்ல. இதை கேட்டதுக்கு அப்புறமா முட்டாள்தனமாக யோசிச்ச கங்காவும் ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான், எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நான் நினைக்கிறது நடக்கவே போகிறதில்ல, இவங்களை இவங்களாவே இந்த வீட்டை விட்டு அனுப்ப வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான முடிவு அவங்க எடுக்க, இதை கேட்டுட்டு யமுனாவும் பரவாயில்லையே அக்கா நம்ம நினச்சதை விட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கான்னு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு, ஒருவேளை இந்த காவேரியும் விஜய் மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க, கண்டிப்பாக நிவின் அப்பப்போ இங்கே தன்னோட அத்தையை பார்க்க வரேன்ற சாக்கில் காவேரியை பார்க்க வராமல் இருப்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே நிவினுமே வந்துடுறாங்க. அதை பார்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக நிவின் காவேரியை நம்ம ஏதாவது சொல்லிடுவோன்னு பயத்தில் தான் இங்கே வந்திருக்காங்கன்னு மறுபடியுமே அதை தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு நிவினை செம்மையை மறைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நிவினும் யமுனாவோட முகத்தை பார்க்குற மாதிரியே தெரியும். ஏன்னா நிவினுக்கு ஏற்கனவே தெரியும், இங்கே வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கண்டிப்பாக யமுனா நம்மளை பற்றி அசிங்கமாக தான் நினைப்பான்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக தயாராக தான் வந்திருக்காங்க. அதனால தான் முன்னாடியே யமுனாவோட முகத்தை பார்த்து தன்னோட மூடை ஸ்பாயில் பண்ணிக்க கூடாதுன்றதுக்காக அவங்க ரொம்பவே ஜாலியாக முதல்ல விஜய்கிட்டையும் குமரன்கிட்டையும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்க, அங்கே வந்த சாரதாவும் நிவினுக்குமே ஒரு தேங்க்ஸை போட்டுட்டு அவங்களுக்கு தேவையானதையும் பார்த்து பார்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் விஜயையுமே கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டு இருக்க கங்காவும் கடுப்பாகி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அங்கே வந்து விஜய்கிட்ட, என்ன விஜய், என்ன எல்லாம் சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க போல, என்ன சொகுசானா நீங்கள் எதை சொல்ல வரீங்க? ஆமாம், எல்லா சொத்தும் இருக்கும்போதும் உங்கள் தாத்தா வீட்டில் நீங்கள் நல்லா சொகுசாக ராஜா மாதிரி வாழ்ந்தீங்க. அதே மாதிரி இப்போது கையில் ஒரு பைசா கூட இல்லாமல் ஒரு பிச்சைக்காரங்க நிலைமையில இருந்தாலும் இங்கேயும் ராஜா மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, உங்களுக்கு ஏதோ மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். உடனே சாரதா, ஏய் என்னடி சொல்ல வர, இங்கே பாரு, நீ பேசுறதே சரியில்லை, முதல்ல இங்கேருந்து போ. இல்லை இல்லை அத்தை, அவங்க சொல்ல வரதை சொல்லட்டும். என்ன கோதாவரி, இங்கே பாருங்க, என் பேர் கங்கா. ஆ சொல்லுங்க சொல்லுங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நான் ஒரு பைசாக்கோ லாய்க்கு இல்லாதவன்னு சொல்ல வரீங்களா? ஆமாம் உண்மை அதுதானே. எங்க உங்கள் பர்ஸை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம், அதில் ஒரு ரூபா இருந்தா நான் கண்டிப்பாக நான் செஞ்சது தப்பு தான் சொல்லிட்டு உங்ககிட்ட ஒத்துக்கிறேன், காட்டுங்க காட்டுங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு விஜயை ரொம்பவே அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேச ஆரம்பிக்க, உடனே அங்கே வந்த குமரனும், ஏ கங்கா என்னாச்சு உனக்கு, வா உள்ள வா, உள்ள போகலாம், நீங்கள் முதல்ல வாயை மூடுங்க, உங்ககிட்ட இதுக்கு மேலே என்னால் பேசி எந்த விஷயத்தையும் புரிய வைக்க முடியாது. நான் புரிய வைக்க வேண்டியவங்க கிட்ட புரிய வச்சுக்கிறேன். முதல்ல அவங்கவங்களுக்கு அவங்கவங்களோட தரத்தை நான் புரிய வச்சாதானே இந்த வீட்டில் அவங்க எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் எடுத்துக்காம இருப்பாங்கன்னு சொல்ல. உடனே சாரதாவும், ஏ வாயை மூடுடி, முதல்ல உள்ள போறியா இல்லைன்னா நான் ஏதாவது பண்ணிடுவேன் பார்த்துக்க. ஏதோ மாசமாக இருக்கேன்றதுக்காக உன்னை பாவம் பார்த்து விட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்காக நீ இப்படி ஓவராக பேசுகிற வேலை வச்சுக்காத. இங்கே பாருமா, நான் மாசமாக இருக்கணும் இல்லையோ, கண்டிப்பாக எப்படினாலும் நீ இப்படியெல்லாம் விஜய்கிட்ட நடந்துக்கிட்டேன்னா இதே மாதிரி தான் நடந்துப்பேன். என்ன உண்மையை சொன்னால் உங்களுக்கு கசக்குது அதானே? காவேரி உடனே, எதுடி உண்மை, எது உண்மை? அவர் கையில் இப்போது காசு இல்லை தான், அதுக்குன்னு அவர் என்ன சும்மாவே இங்கே இருக்காங்க? அவருக்காக இந்த வீட்டுக்கு நான் தானே உழைச்சி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், பொல்லாத உழைப்பி உழைச்சி போட்டுட்டேன். அந்த வீணாக போன அப்பள பிஸ்னஸை வச்சு இந்த வீட்டை என்னமோ நீ தான் தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி சும்மா வீணாக கெத்து போடாத. இங்கே பாரு, நானும் என் புருஷனும் உழைச்சி தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு புரியுதா இல்லையாலாம் எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் தான் நன்றி கெட்டவங்களாச்சே. இந்த குடும்பத்துக்காக இவர் என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க, அது எல்லாத்தையும் நீங்கள் சுத்தமாக மறந்துட்டு இப்போ ஏதோ நேற்று வந்தவங்களுக்காக எங்களையே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல. ஏ என்னடி ஒன்று அசிங்கப்படுத்தினாங்க? இந்த வீட்டில் தர வேண்டிய மரியாதையை நாங்கள் எல்லாருக்கும் தந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நீ தான் பைத்தியக்காரத்தனமாக ஏதேதோ யோசிச்சு பார்த்துட்டு இவ்வளோ சுயநலத்தனமாக இருக்க. உன்னை நினைக்கும் போது எனக்கு அசிங்கமாக இருக்குது. முதல்ல என்னை பேச வைக்காத, இங்கேருந்து போயிடு, அப்படி இல்லைனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல கங்காவும், இங்கே பாருங்க, எங்க பைசா தாங்க, இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக நம்ம மாதம் மாதம் பைசாவை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, அதை எடுத்து இந்த நன்றி கெட்டவங்களோட மூஞ்சில தூக்கி எறிங்க. அப்பயாவது இந்த குடும்பத்தை நம்ம காசை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோன்றது புரிய வரும். இங்கே பாருங்க கங்கா, நீங்கள் கொஞ்சம் ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன விஜய், என்ன உங்களை பேசும்போது உங்களுக்கு கோபம் வரலையோ? ஏதோ என் குடும்பத்தை பற்றி பேசும்போது உங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வர்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இந்த குடும்பத்து முன்னாடி இந்த விஷயத்துலையும் நீங்கள் பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ண பார்க்குறீங்களான்னு மறுபடியுமே விஜய் அசிங்கப்படுத்த, இதில் கடுப்பான விஜயும், போதுங்கங்கா எனக்கு கோவம் வருது, ஆனால் நான் உங்களை திட்டக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையாக கொஞ்சம் அமைதியாக இருக்க பழகுங்க. அது மட்டும் இல்லாமல் வாயை திறந்து என்ன பேசுகிறோன்றத பார்த்து பேசுங்க. ஏன்னா எல்லா நேரத்துலையும் நான் இதே மாதிரி ஜென்டில்மேனாகவே இருக்க மாட்டேன். என்ன குமரனுக்காகவும் என் அத்தைக்காகவும் தான் இப்போ நான் வாயை மூடிட்டு இருக்கேன். நீங்கள் இதே மாதிரி மற்றவங்களோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுனீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு லைட்டாக அவங்க தோரணையில் கங்காவோட வாயை அடைக்கிறதுக்காக விஜய் அவங்கள மிரட்ட ஆரம்பிக்க, உடனே கடுப்பான கங்காவும், பார்த்தீங்களா பார்த்தீங்களா, உங்கள் முன்னாடியே இவங்க என்கிட்ட எந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நீங்கள் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு வெக்கமா இல்லையேன்னு குமரனை கேட்க, ஆனால் குமரனும், இங்கே பாரு, அவராக இருக்க போய் இவ்வளோ அமைதியாக உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு வார்த்தை உன் வாயிலேருந்து இந்த மாதிரி அசிங்கமாக வந்துச்சு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியாது. என் கோவத்தை இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்ல, அதுக்காக எனக்கு கோவமே வந்ததில்லைன்னு அர்த்தம் கிடையாது. வாயை மூடிட்டு உள்ள போ அப்படின்னு சொல்ல, ஆனா கங்காவும் அவங்களோட வாயை அடக்காம மறுபடியும் மறுபடியும் விஜயை அசிங்கப்படுத்துற மாதிரியே பேச, இதுல கடுப்பான குமரனும் உடனடியாக கங்காவோட முகத்துல பலான்னு ஒரு அறையை விடுறாங்க. இதை பார்த்துட்டு காவேரி ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி போய், மாமா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவ தான் பைத்தியக்காரத்தனமா உளறிக்கிட்டு இருக்கானா, நீங்க போய் இப்படி கை நீட்டலாமா? ஆமா தம்பி, அவ வேற கர்ப்பமா இருக்கா. அட சும்மா இருங்க, அவ பேசுனது எல்லாத்தையும் நீங்க கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. அவளுக்கெல்லாம் இது வேணும். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் அவளுக்கு கம்மி தான். ஒழுங்கு மரியாதை இப்போ மட்டும் அவ உள்ள போல அப்புறம் நடக்கிறதே வேறன்னு சொல்ல பாட்டி உடனே, அடியே முதல்ல உள்ள போடி, உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியாக கங்காவோட கையை பிடிச்சி உள்ளே எடுத்துட்டு போக. ஆனால் கங்காவோ குமரனுக்கு இந்த மாதிரி ஒரு முகம் இருக்குன்னு சுத்தமாக தெரியாததுனால அவங்க அதிர்ச்சியில கண்ணத்தையே பிடிச்சிட்டு ஆடி போய் உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி தான் யமுனாவும் இருக்க. ஆனால் எந்த பக்கமும் விஜய்க்கு கங்கா சொன்னது எல்லாமே உண்மைதானே. ஒரு விதத்தில் நம்ம இந்த குடும்பத்துக்காக எதுவுமே பண்ணாமல் ஒரு பைசா கூட செலவு பண்ணாமல் இப்படி ராஜ வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம்ல. ச்சே, நம்ம இந்த மாதிரி ஒரு பேச்சு ஏச்செல்லாம் கண்டிப்பாக காவேரி முன்னாடி வாங்கக்கூடாது. முக்கியமாக நம்மளால் காவேரி அசிங்கப்படுத்திட்டு இருக்கா. ஸோ நம்ம அதுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வேலைக்கு போகணும்னு மறுபடியுமே ஒரு முடிவு எடுத்துட்டு இதுக்கப்புறமா காவேரி கிட்ட இதை பற்றி சொல்ல வேண்டாம், ஒரு வேலைக்கு போனதுக்கப்புறமா அவகிட்ட இதை பற்றி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியே போகிறாங்க. இதை பார்த்துட்டு சாரதா உடனடியாக விஜயை தடுத்து நிறுத்தி, தயவு செஞ்சு அவளுக்காக என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்ல. ஆன விஜயும், சேச்சே அவங்க அவ்வளோ தப்பாக ஒன்றும் சொல்லலை, உண்மைதானே, நான் இந்த குடும்பத்துக்காக ஏதாவது பண்ணாதானே நல்லாயிருக்கும், அதனால நான் வருத்தப்படுறேன்னு நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, போங்க முதல்ல அவங்கள போய் சமாதானப்படுத்துங்க, கண்டிப்பாக குமரன் அவங்கள அடித்ததுக்காக அவங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சோகத்தோட தலை குனிஞ்சு போக உடனே காவேரியும் விஜயோட கையை பிடிச்சிட்டு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்ல. ஆனால் விஜயும் நீ தான் என்னை மன்னிக்கணும், என்னால் தான் நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்னு சொல்ல. அதுக்கு காவேரியும் இல்லைங்க, என்னால் தானே இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டு வந்து நின்றுட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜயும் இல்லை காவேரி, உன்னால தான் நான் இவ்வளோ பாசத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்காக நானும் கைமாத்துக்கு ஏதாவது இந்த குடும்பத்துக்கு பண்ணணும்ல, அதை இதுக்கப்புறமா நான் பண்ண போகிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம், அதில் மட்டும் என்னை தடுக்காதுன்னு சொல்லிட்டு சோகத்தோடு அவங்க எங்கேயோ கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு காவேரி கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே குமரனும் நிவினும் அவங்கள சமாதானப்படுத்திட்டு விஜயை பார்க்கறதுக்காக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஸோ கைஸ், விஜய் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க? கங்கா சொன்ன அவமானங்கள் எல்லாமே இதுக்கப்புறமா தன்னோட குடும்பத்துக்கு வரக்கூடாது, முக்கியமாக தன்னோட காவேரிக்கும் அவங்களோட வயிற்றுல வளர்ற தன்னோட குழந்தைக்கும் வரக்கூடாதுன்றதுக்காக அவங்க ஏதோ ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறாங்கன்னு மட்டும் புரிஞ்சிருச்சு. ஸோ விஜய் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க? அண்ட் ஆல்சோ குமரன் இந்த மாதிரி கங்காவோட வாயை அடைக்கிறதுக்காக அவங்கள அடித்தது சரிதான்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? முக்கியமாக குமரன் இந்த வேலையை முன்னாடியே பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.